வணக்கம், வாழ்க வளமுடன். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக என்னாவிருக்க யான் உனை பாட. முதல் கணபதி பாடல். அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெலாம் பெருக வேண்டின் திருக்கை சென்று பொற்பாதம் பணிவீர் பொய்யில்லை கண்ட உண்மை. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், மனமொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க, மனமொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் ஒலிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் ஒலி. ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட, தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட, கணபதியே வருவாய் அருள்வாய், மனமொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் ஒலிக்க, தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க, தோணியும் மணியென கணீரென்றொலிக்க, தூக்குக நல்லிசை உள்ளம் கழிக்க, உண்மை ஞானம் செல்வமும் கொளிக்க, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், மனமொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் ஒலிக்க. நன்றி.